கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கானான் களஞ்சியங்கள் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. கானான் பயணமோ தூரம் என்ற பாடல் அடிப்படையிலே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்னுடைய தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பாடலை இயற்றினார். பாட்டு புக்கு பாருங்க. கானான் விசுவாச கீதங்கள் பாடல்களை இயற்றி ராகம் அமைத்து பாடியவர் பாஸ்டர் எம் ஜேம்ஸ் பிளச்சர். இந்த பாட்டு புக்கில் ஐந்தாவது பாடல், நான்காவது அடியை குறித்து தான் நான் சொல்லணும். யோர்தானை கடந்து சென்றிடுவோம், எரிகோவை தகர்த்து வென்றிடுவோம், எதிர்த்து வரும் ஏழு ஜாதிகளை விரட்டும் யெகோவா கர்த்தருடன் வருவார், அந்த இன்ப கானானில் சேர்த்திடுவார். கானான் பயணமோ தூரம், எகிப்தை கடந்து நாம் சென்றிடுவோம், கர்த்தரேசு உடன் வருவாரே, கானானில் களிப்புடன் சேர்ந்திடுவோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாலாவது அடியில சிலர் பாடுறீங்க, யோர்தானை பிளந்து இஸ்ரவேலை நடத்தும் என்று நீங்க பாடுறீங்க. ஆனால் பாட்டு புக்கில் கரெக்டாக எழுதியிருக்கிறார், அவர் எதிர்த்து வரும் ஏழு ஜாதிகளை விரட்டும் யெகோவா கர்த்தருடன் வருவார், இன்ப கானானில் சேர்த்திடுவார். அதனால் பாட்டு புக்கு அடிப்படையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்கள் அப்பா ஏற்றினது, அவருடைய மகன் சாலமன் பிளச்சர் உரிமையோடு நான் சொல்கிறேன், பாடல் அரிகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, மாற்றி அமைத்து பாடுங்க. இனிமேட்டு பாடும்போது நீங்கள் மாற்றி அமைத்து பாடுங்க. வேதத்தில் கூட ஒரு விஷயம் நான் சொல்லணும். செங்கடலை மாத்திரம்தான் கர்த்தர் பிளக்கிறார், யோர்தானை நிற்க செய்தார் குவிலாக. யோசுவா மூணாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இனிமேல் பாடுகிறவர்கள் அந்த அடிகளை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்து நம்மை உயர்த்துவாராக. God bless you.